என்னம்மா ரெண்டு ரக்காயத்தோட எந்திரிச்சிட்ட? ஃபஜர் தொழுதுட்டேன் மாமி. சுன்னத் தொழுகாமையே ஃபரத் தொழுதுட்டியாமா? சுன்னத் கடமை இல்லைல்ல மாமி. நான் எப்பவுமே ஃபரத் தான் தொழுவேன், சுன்னத் அதிகமாக தொழுவ மாட்டேன். அது இல்லைம்மா, ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்து மற்ற சுன்னத்தான தொழுகைகள் மாதிரி கிடையாது. இந்த சுன்னத்தான தொழுகைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்து தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருந்தாலும் சரி, பயணத்தில் இருந்தாலும் சரி, எந்த நேரத்துலையும் இந்த தொழுகையை மிஸ் பண்ணதில்லை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தப்பட்ட சுன்னாமா. இந்த ரெண்டு ரக்காயத்து ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத் தொழுகிறது இந்த உலகத்தை விடவும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றை விடவும் சிறந்ததுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா மாமி, மாஷா அல்லாஹ், இந்த தொழுகைக்கு இவ்வளோ சிறப்பு இருக்கா? சரிங்க மாமி, இன்ஷா அல்லாஹ் நான் நாளையிலேருந்து ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்தை மிஸ் பண்ணாமல் தொழுதுறேன். நாளைக்கு வரைக்கும் ஏம்மா வெயிட் பண்ணுற? இப்பயே நீ ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்தை தொழுகலாமே. என்ன மாமி சொல்றீங்க? ஃபஜ்ர் தொழுகை முடிச்சதுக்கப்புறம் சூரியன் உதயமாகிற வரைக்கும் எந்த தொழுகையும் தொழுகக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்கல்ல. அப்படி தொழுகிறது தடுக்கப்பட்டதாச்சுல மாமி. ஃபஜ்ருக்கு பிறகு நம்ம நஃபிலான உபரி தொழுகைகளை தாம்மா தொழுகக்கூடாது. நம்ம ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத் தொழுகையை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபரத் தொழுததுக்கு அப்புறம் கூட தொழுகலாம். ஒரு தடவை ஒரு சஹாபி ஃபஜ்ர் தொழுகைக்காக வராங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபரத் தொழுகு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவரும் அவங்களோட சேர்ந்து ஃபரத் தொழுகிறாரு. ஃபரத் தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சஹாபி திரும்பவும் ரெண்டு ரக்காய் தொழுகிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட என்ன தொழுகை தொழுதீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், நான் ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்தை தொழுகை மிஸ் பண்ணிட்டேன், அதனால இப்போ தொழுதேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த மறுப்பும் சொல்லாம அமைதியா இருந்தாங்க. அதனால இதை வச்சு பார்க்குறப்ப நம்ம ஃபஜ்ரினுடைய முன் சுன்னத்தை தொழுகை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபரத் முடிச்சதுக்கு அப்புறம் கூட நம்ம தொழுகலாம். ஓ அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ். சரிங்க மாமி. இப்படி ஒரு சலுகை இருக்குங்கிறதுக்காக அதை வழக்கமாக வச்சுக்கூடாதுமா. அப்படி செஞ்சோம்னா அது பாவமாயிரும். ஏதோ ஒரு நாள் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக நம்ம இந்த மாதிரி தொழுதுக்கலாம். ஆ சரிங்க மாமி, எனக்கு இப்போ புரிஞ்சது. இன்ஷால்லா நான் இப்போ தொழுதுறேன்.